மனிதர்களை நம்மை குழியை தோண்டி புதைச்சிருவேன், உன்னை உண்டு இல்லாமல் ஆக்கிருவேன், நீ இருந்த இடம் தெரியாமல் உன்னை ஆக்கிடுவேன் என்று சொல்லி அநேக நேரத்திலே மனிதர்கள் மனுஷிகள் நம்மளுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆமென், உன் ஆத்மாவை நான் பாதாளத்திற்கு என்ன செய்ய மாட்டேன், நான் விட மாட்டேன், பரிசுத்தவானுடைய அழிவை நான் காண விடமாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்புவோம். மனிதர்கள் நம்மளுக்கு விரோதமாக என்ன வேணாலும் சொல்லலாம், நம்மளை அழிச்சு விடுவேன் என்று சொல்லலாம், நம்மளை நான் உன்னை கொன்றுவேன் என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், பாதாளத்திற்கு போக விட மாட்டேன், உன்னுடைய அழிவை நான் காண விட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்னா நமக்கு ஒரு தைரியத்தை, ஒரு தன்னம்பிக்கையை ஆண்டவர் இந்த நாளில் தருகிற தேவாதி தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கூட நம்ம அவரிடத்தில் என்ன செய்வோம், நாம் கிட்டி சேர்வோம். கர்த்தர் நம்மளையும் நடத்துவாராக. ஆமென்.